தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியனின் சென்னை கோட்ட நிர்வாகிகள் கூட்டம் சென்னை சூளையில் உள்ள அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் ஓட்டேரி டி தனசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் யூனியனின் எழும்பூர் ஓட்டேரி கிளை புதுப்பித்தல், திருவெற்றியூர் RK நகர் ராயபுரம் கிளை துவக்க விழா மற்றும் சென்னை கோட்டம் செயற்குழு கூட்டம் ஆகியவை வரும் 17/2/2024 சனிக்கிழமையன்று காலை 10 மணி அளவில் பெரம்பூர் அருள்மிகு சேமாத்தம்மன் திருக்கோவிலில் நடத்துவது என இன்று நடைபெற்ற முக்கிய நிர்வாகிகள் ஏகமனதாக முடிவு செய்தனர். மேலும் இந்த செயற்குழு கூட்டத்தில் சென்னை முழுவதிலும் இருந்து பல திருக்கோவில்களில் பணியாற்றும் கோட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களையும் தெரிவித்தனர். கூட்டத்தில் திருக்கோவில் பணியாளர்களை முழு நேர அரசு ஊழியராக்க வேண்டும், விதி எண் 110 கீழ் தினக்கூலி தொகுப்பூதியம், அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய 31/7/2023 தேதி முடிய காலத்திற்கு கால நீட்டிப்பு செய்ய வேண்டும் என்றும், அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கும் விடுப்பு சலுகை மற்றும் இதர சலுகைகளை வழங்க வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு நிலை 4 செயல் அலுவலர் பணிகளுக்கு 25% இடஒதுக்கீடு அரசாணையை விரைவில் வழங்க வேண்டும் என்றும், திருக்கோவில் பணியாளர்களுக்கு குடியிருப்பு திருக்கோவில் அருகிலேயே கட்டித்தர வேண்டும், சென்னையில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் திருக்கோவில் பணியாளர் சங்கத்திற்கு என தனி அலுவலகம் வேண்டும் என்றும், இதுபோல பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானதாக நிறைவேற்றி இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முன்னிலையிலும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு சென்னை யூனியன் கௌரவ தலைவர் வேலாயுதம், கோட்ட தலைவர் தனசேகர், செயலாளர் ரமேஷ், கொள்கை பரப்பு செயலாளர் வெங்கடேசன், துணைத் தலைவர்கள் சிவகாமி, சூளை ராஜசேகர், வியாசர்பாடி மனோகரன், துணை செயலாளர்கள் குரலகம் யுவராஜ், எக்மோர் விஜயலட்சுமி, அசோக், ராயபுரம் மோகன், தங்கசாலை சங்கர், கொசப்பேட்டை ஜனார்த்தனம், பெரம்பூர் கிளை தலைவர் தினேஷ், செயலாளர் திவாகர், பொருளாளர் கண்ணன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மகேஸ்வரி, ஜெயந்தி, நளினி, ஓட்டேரி தீபா, சூளை ஜெயந்தி, ராணியம்மா, கலையரசன், திருவெற்றியூர் மணி, வியாசர்பாடி பார்த்திபன், தினேஷ், வால்டாக்ஸ் ரோடு பவன் கல்யாண் மற்றும் கோட்ட செயற்குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சென்னை கோட்டம் செயற்குழு கூட்டத்தை சிறப்பாக நடத்துவது என ஏகமனதாக முடிவு செய்தனர்.